கடும் பொருளாதார நெருக்கடி ஒரு பக்கம், மக்கள் புரட்சி மறுபக்கம் என 2022ல் ஒட்டுமொத்த உலக நாடுகளையும் திரும்பி பார்க்க வைத்த இலங்கைக்கு அடுத்த சில தினங்களில் அதிபர் தேர்தல் நடைபெற இருக்கிறது. மிகுந்த எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் தங்கள் நாட்டின் தலைவரை தேர்ந்தெடுக்க இலங்கை மக்கள் ஆயத்தமாகி வருகின்றனர். ஒரே வாக்குச்சீட்டில் 3 பேருக்கு வாக்களிக்கும் வினோத நடைமுறை, இரண்டடி நீள வாக்குச்சீட்டு, தேர்தல் செலவுக்கு மட்டும் 1000 கோடி இலங்கை ரூபாய் என வித்தியாசமான முறையில் நடைபெறும் இலங்கையின் அதிபர் தேர்தல் குறித்து இந்த காணொலியில் சற்று விரிவாக பார்க்கலாம். இலங்கை அதிபர் பதவி என்பது அந்நாட்டு அரசாங்கத்தின் தலைவராகவும் இராணுவ படைகளின் பிரதான படைத்தளபதியாகவும் செயல்படக்கூடிய நாட்டின் உயரிய பதவியாக திகழ்கிறது. அமைச்சரவை கூட்டங்களுக்கு தலைமை தாங்குவது, பிரதமரை தேர்ந்தெடுப்பது என முக்கிய பொறுப்புகளும் அதிபர் வசமே இருக்கும். அரசாங்க கொள்கைகளை வெளியிடுவது, போர் சமாதான அறிவிப்புகளை பிரகடனம் செய்வது, குற்றவாளிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்குவது உள்ளிட்ட அதிகாரங்களையும் அதிபர் கொண்டிருப்பார். அதே சமயம் அதிபருக்கு இருந்த அதிகப்படியான சில அதிகாரங்கள் அண்மை காலங்களில் சட்ட திருத்தங்கள் மூலமாக குறைக்கப்பட்டிருக்கிறது. 2024ஆம் ஆண்டிற்கான அதிபர் தேர்தல் செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெற உள்ளது. இந்த தேர்தலில் மொத்தம் 39 வேட்பாளர்கள் களம் காண்கின்றனர். இலங்கை வரலாற்றிலேயே அதிபர் தேர்தலில் அதிக வேட்பாளர்கள் போட்டியிடுவது இதுவே முதல் முறை. சுமார் 1,71,00,000க்கும் அதிகமான வாக்காளர்கள் இந்த தேர்தலில் வாக்களிக்க உள்ளனர். இந்தியாவைப் போல அல்லாமல் இலங்கை தேர்தல் சற்று வித்தியாசமானது. வாக்குச்சீட்டு முறையில் நடைபெறும் அதிபர் தேர்தலில் வாக்காளர் ஒரே வாக்குச்சீட்டில் 3 வாக்குகள் வரை செலுத்த முடியும். வாக்காளர் ஒரே ஒரு வாக்கை மட்டும் செலுத்த விரும்பினால் குறிப்பிட்ட வேட்பாளரின் பெயர், சின்னம் இடம்பெற்றுள்ள இடத்தின் அருகில் எக்ஸ் அல்லது 1 என பதிவிட வேண்டும். ஒருவேளை ஒன்றுக்கும் மேற்பட்ட வேட்பாளர்களுக்கு வாக்களிக்க விரும்பினால் அதற்கு வேறொரு நடைமுறை உள்ளது. வாக்குச்சீட்டில் தங்களுக்கு விருப்பமான வேட்பாளர்களை 1, 2, 3 தரவரிசையில் தேர்வு செய்ய வேண்டும். ஒரே எண்களை இரு வேட்பாளர்களுக்கு வழங்கினாலோ அல்லது எக்ஸ் குறியீட்டுடன் 1, 2, 3 ஆகிய தரவரிசைகளை வேட்பாளர்களுக்கு வழங்கினாலோ அந்த வாக்குச்சீட்டு நிராகரிக்கப்படும். எனவே வாக்காளர்கள் மிகுந்த கவனத்துடன் தாங்கள் விரும்பிய தலைவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டிய சற்று குழப்பமான சூழல் உள்ளது. ஒன்றுக்கும் மேற்பட்ட வேட்பாளர்களை வாக்காளர்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய அவசியம் என்ன என்று நீங்கள் நினைக்கலாம். பொதுவாக அதிபர் தேர்தலில் வெல்ல மொத்தம் பதிவான வாக்குகளில் 50% மேல் ஒருவர் பெரும்பான்மை பெற்றிருக்க வேண்டும். வாக்கு எண்ணிக்கையின் போது எந்த ஒரு வேட்பாளரும் பெரும்பான்மை பெற முடியாவிட்டால் மீண்டும் தேர்தலை நடத்துவது கடினம். எனவே வாக்காளர்கள் செலுத்திய 2, 3 விருப்ப வாக்குகள் எண்ணப்பட்டு அதன்படி தேர்தல் முடிவுகளை இலங்கை தேர்தல் ஆணைக்குழு அறிவிக்கும். உதாரணமாக அதிபர் தேர்தலில் 39 பேர் போட்டியிடுகிறார்கள் எனில் பெரும்பான்மை பெற தவறிவிட்டால் வாக்குகள் அடிப்படையில் முதல் 2 இடங்களை பிடித்த வேட்பாளர்களுக்கு மட்டுமே இரண்டாம் கட்ட வாக்கு எண்ணும் பணி நடைபெறும். எஞ்சிய வேட்பாளர்கள் போட்டியிலிருந்து விலகி விடுவார்கள். இரண்டாம் சுற்று வாக்கு எண்ணிக்கையின் போது வாக்குச்சீட்டில் விருப்பத் தேர்வாக, அதாவது ஒன்றுக்கும் மேற்பட்ட வாக்குகளை அடிப்படையில் யாருக்கு அதிக விருப்பத் தேர்வுகள் கிடைத்திருக்கிறது என்பது கணக்கிடப்பட்டு அதன் அடிப்படையிலேயே அதிபர் தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படும். வாக்குப்பதிவு முடிந்த அன்றைய தினமே வாக்குகள் எண்ணப்பட்டு தேர்தல் முடிவுகள் வெளியாகத் தொடங்கும். இந்த தேர்தலில் 39 பேர் போட்டியிடுவதும் இலங்கையில் விவாதப் பொருளாக மாறியிருக்கிறது. 1988 அதிபர் தேர்தலில் 3 வேட்பாளர்கள் மட்டுமே போட்டியிட்டதுதான் இலங்கை வரலாற்றில் மிக குறைவான வேட்பாளர்களை கொண்டு நடத்தப்பட்ட அதிபர் தேர்தலாக இருந்தது.
அதன் பிறகு படிப்படியாக போட்டி அதிகரித்து 2019 அதிபர் தேர்தலில் 35 வேட்பாளர்கள் களமிறங்கி இலங்கை வரலாற்றிலேயே மிக நீளமான வாக்குச்சீட்டை அச்சடிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. 2 அடி நீளமுள்ள அந்த வாக்குச்சீட்டை பயன்படுத்தி வாக்காளர்கள் சிரமத்துடன் வாக்களித்தது மட்டுமின்றி அதை எண்ணும் பணியில் ஈடுபட்டவர்களும் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். இந்த முறை 39 வேட்பாளர்கள் என்பதால் அதைவிட நீளமான வாக்குச்சீட்டு தேவைப்படும். வாக்குச்சீட்டின் அளவு அதிகரிக்கும் போது காகிதங்கள் மற்றும் அச்சிடுவதற்கான செலவும் அதிகரிக்கிறது. கூடுதல் வாக்குப்பெட்டிகள் தேவை என்பதால் அதற்கான செலவுகளையும் சமாளிக்க வேண்டியுள்ளது. போக்குவரத்து, பாதுகாப்பு என பல தேவைகளையும் கருத்தில் கொள்ள வேண்டியுள்ளது. 2015ஆம் ஆண்டில் அதிபர் தேர்தலுக்காக 270 கோடி இலங்கை ரூபாய் செலவிடப்பட்டது. ஆனால் 2019ஆம் ஆண்டோ அது இரு மடங்காக அதிகரித்து 456 கோடி இலங்கை ரூபாய் செலவானது. 2024 அதிபர் தேர்தலுக்கு 1000 கோடி இலங்கை ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக வாக்குச்சீட்டு அச்சடிக்கும் செலவு மட்டுமே பல மடங்காக உயர்ந்துள்ளது. ஏற்கனவே பொருளாதார நெருக்கடியில் இலங்கை சிக்கித் தவிக்கும் நிலையில் வேட்பாளர்களின் எண்ணிக்கையால் தேர்தலுக்காக மட்டும் 1000 கோடியை அந்நாடு செலவழிக்க வேண்டியிருக்கிறது. அதிபர் தேர்தலில் வேட்பாளர்களின் எண்ணிக்கை படிப்படியாக உயர்ந்து வருவது இலங்கை ஜனநாயகத்தில் உள்ள நெருக்கடியை உலகிற்கு வெளிச்சம் போட்டு காட்டுவதாக அரசியல் வல்லுநர்கள் கூறுகின்றனர்.